சுட்டெரிக்கும் பாலைவன பகுதியில் யாருமில்லாத தனிமையில் தனியாக ஒரு பெண் நடந்து செல்கிறாள். அவளது இதயம் கனமாக இருந்தது. அவளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகவே இருந்தது. ஆனால் துரோகத்தின் கனம் மட்டுமே அவளை அழுத்தினது. நீங்கள் நம்பியிருந்த நபர்கள் உங்களுக்கு எதிராக திரும்பினதையும் உங்களை ஒரு பொருட்டாக எண்ணாமல் முற்றிலும் நீங்கள் காணப்படாதவர்கள் போல உணர்ந்திருக்கிறீர்களா? ஆனால் ஒருவர் அவளின் அங்கலாய்ப்புகளை பார்த்து கொண்டே இருந்தார். இது முடிவா அல்லது மிகப்பெரிய ஒன்றின் தொடக்கமா? இது ஆகார் மற்றும் அவளை கைவிடாமல் எங்கும் வியாபித்திருக்கும் காண்கிற தேவன் பற்றிய பைபிள் வரலாறு. இந்த அனிமேஷன் கதையை கடைசி வரை பாருங்கள். இதன் முடிவில் உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் 6 காரியங்களை நிச்சயம் கற்றுக்கொள்வீர்கள். இந்த கதை தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆபிராமின் இல்லத்தில் தொடங்குகிறது. அவனது மனைவி சாராய் நீண்ட நாட்களாக மகப்பேரின்றி துன்புறுத்தப்பட்டார். தேவனுடைய வாக்குத்தத்தத்திற்கு காத்திருப்பதில் சாராய் சோர்வடைந்தாள். சாராயின் கைகள் காலியாகவே இருந்தன, குழந்தை இல்லை. ஆகார் ஒரு பணிப்பெண், பிறப்பால் ஒரு எகிப்திய பெண். அவள் தாயகத்திலிருந்து ஆபிராம் மற்றும் சாராயின் வீட்டிற்கு அழைத்துச் செல்லப்பட்டாள். பின்பு ஒரு நாள், ஒரு இரவு ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. சாராய் ஆபிராமை நோக்கி,
நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார். என் அடிமை பெண்ணோடே சேரும். ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும்.
சாராயின் வார்த்தைக்கு ஆபிராம் செவி கொடுத்தான். இது ஒரு கோரிக்கை அல்ல, கட்டளை. ஆகார் இந்த முடிவை மறுக்க துணிந்தாளா? அவளுக்கு இந்த விஷயத்தில் குரல் இல்லை, அதிகாரம் இல்லை. அதனால் அவள் ஆபிராமுக்கு கொடுக்கப்பட்டாள். எல்லாம் மாறிவிட்டது. இப்போது ஆகார் வெறும் வேலைக்காரி அல்ல. ஆகார் இப்போது ஆபிராமின் குழந்தையை சுமந்தாள். ஒரு வாரிசு. சாராய் எதிர்பார்த்த வாக்குத்தத்தம் நடந்தது போல் இருந்தது. ஆனால் தேவன் சொல்லாத வேறொரு பெண்ணின் மூலம். கொஞ்ச நாட்களில் இந்த உண்மை குடும்பத்தில் கனமாக தொடங்கியது. முதலில் மௌனம், பிறகு பார்வைகள் மாறியது. ஆகார் இப்போது தலை நிமிர்ந்து நடந்தாள். ஆனால் சாராய் தோல்வியுற்றாள். ஆகார் இப்போது ஒரு வேலைக்காரியாக இருக்கவில்லை. இப்போதோ அவள் ஒரு தாயாக மாறினாள். ஆனால் அவள் நம்பிக்கையில் ஒரு ஆபத்தான பதற்றம் வளர்ந்தது.
ஆகாரின் துன்பம் தொடங்கியது. கடுமையான நடத்தை, கொடுமையான வேலை நாட்கள் ஆகாருக்கு வேதனையாக வாழ்க்கை மாறியது. ஒரு நாள் ஆகார் சாராயை விட்டு ஓடிப்போனாள். பாலைவனம் அவளுக்கு முன்னால் நீண்டது. தனியாக, கர்ப்பவியாக, யாருமில்லாத பாலைவன பகுதிக்கு பயந்துடன் ஓடினாள். பயம் அவளை முழுவதுமாக விழுங்கினது. ஆனால் அவள் தனியாக இல்லை. ஒருவர் அவளை பார்த்து கொண்டிருந்தார். சாராயின் வேதனையிலிருந்து ஆகார் தப்பி ஓடிவிட்டாள். ஆனால் அவள் வேறொரு வகையான வெறுமை, தனிமைக்கு நேராக ஓடினாள். அப்போது கர்த்தருடைய தூதனானவர் ஆகாரை வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கேருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடிப்போகிறேன் என்றாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியாரண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாயிருக்கும் என்றார். நீ கர்ப்பவதியாயிருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய். கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக என்றார். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 10-11 வசனங்கள். ஆகாரின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அவள் இதுவரை தன்னை ஒருவரும் கவனிக்காதது போல உணர்ந்திருந்தாள். ஆனால் இப்போது என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். ஆகார் திரும்பிச் செல்கிறாள். அவள் உள்ளத்தில் ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது. காலம் கடந்தது. இப்போது சாராள் கர்ப்பமாகி தேவன் வாக்குத்தத்தம் செய்தபடியே ஒரு மகனை பெற்றாள். அவன்தான் ஈசாக்கு. இப்போது ஆபிரகாமின் வீட்டில் இரு குழந்தைகள் வளர்ந்து கொண்டிருந்தன. ஒரு பக்கம் இஸ்மவேல், மற்றொரு பக்கம் ஈசாக்கு. ஆனால் இஸ்மவேல் வளர்ந்தபோது சாராள் அவனை தன் மகனாகிய ஈசாக்குக்கு அச்சுறுத்தலாக உணர்ந்தாள். அவள் ஆபிரகாமை பார்த்து சொன்னது, இந்த பணிப்பெண்ணையும் அவளது மகனையும் வீட்டை விட்டு அனுப்புங்கள். ஈசாக்கோடு சேர்ந்து அவன் மரபில் பங்கு பெறக்கூடாது. அவன் சுதந்திரவாளியாயிருப்பதில்லை என்றாள். ஆனால் தன் மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மிகுந்த வேதனை அளித்தது. இது வெறும் பொறாமையின் செயல் அல்ல, இது தேவனின் மேலான திட்டம் என்பதை ஆபிரகாம் ஆழமாக அறிந்தான். அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாயிருக்க வேண்டாம். அவனையும் ஒரு ஜாதியாக்குவேன் என்றார்.
ஆபிரகாம் காலை எழுந்து ஆகாருக்கு உணவும் தண்ணீரும் கொடுத்து அவளும் இஸ்மவேலும் பாலைவனத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். அவள் புறப்பட்டு போய் பெயர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள். ஒவ்வொரு அடியிலும் அவள் மனதில் ஒரு கேள்வி எழுகிறது. தேவனே, இன்னும் என்னை பார்க்கிறீரா? பாலைவனம் இரக்கமற்றதாயிருந்தது. சூரியன் நெருப்பைப் போல் எரிந்தது. தண்ணீர் குறைந்து கொண்டே போயிற்று. சோர்வுற்ற கால்களுக்கு கீழே மணல் நகர்ந்தது. ஆனால் ஒவ்வொரு அடியிலும் சுமை அதிகமானது. இப்போது துருத்தியிலிருந்த தண்ணீர் செலவழிந்து போனது. இறுதியில் ஆகார் தாங்க முடியாமல் தன் மகனை ஒரு மரத்திற்கு கீழே வைத்தாள். அவள் தூரத்தில் சென்று அமர்ந்து கொண்டு குழந்தை அழுவதை பார்த்து கலங்கினாள். இவன் இங்கேயே இறப்பதை நான் காண முடியாது என்று சொல்லி பக்கத்தில் அமர்ந்து கதறினாள். ஆனால் தேவன் அவளது அழுகையையும் பிள்ளையின் சத்தத்தையும் கேட்டார். கர்த்தரின் தூதன் மீண்டும் தோன்றி, ஆகாரே, பயப்படாதே, தேவன் இங்கே இருக்கிறார். எழுந்து உன் மகனை பிடித்து கொண்டு போ. அவனை ஒரு மகத்தான ஜாதியாக மாற்றுவேன் என்று கூறினான். உடனே அந்த நேரத்தில் ஆகாரின் கண்கள் திறந்தன. அருகில் ஒரு தண்ணீர் துறவை கண்டாள். அவள் விரைந்து சென்று தண்ணீர் எடுத்து குடித்து பிள்ளை இஸ்மவேலின் உயிரை மீட்டாள். இஸ்மவேல் பாலைவனத்தில் வளர்ந்தான். தேவன் அவனோடு இருந்தார். அவன் வலிமையான வேட்டைக்காரனாக வளர்ந்தான். இறுதியில் அவன் ஒரு எகிப்திய பெண்ணை திருமணம் செய்து கொண்டு ஒரு மகத்தான ஜாதியாக வளர்ந்தான். ஆகார் கண்ட தேவன் நம்மையும் காண்கிறார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளப் போகும் 6 காரியங்கள். 1, தேவன் ஒவ்வொருவரையும் காண்கிறார். ஆகார் ஒரு அடிமை பெண்தான். ஆனால் தேவன் அவளை கவனித்தார். நாம் யாராக இருந்தாலும் தேவன் நம்மையும் காண்கிறார். 2, தேவன் நம்முடைய கண்ணீரையும் வேதனையையும் கேட்கிறார். ஆகார் அழும்போது தேவன் அவளுடைய அழுகையை கேட்டார். நம்முடைய துயரத்தையும் அவர் புறக்கணிக்க மாட்டார். 3, தேவன் நம்மை வழி நடத்துகிறார். முதல் முறையாக ஓடிய போது தேவன் ஆகாரை திரும்பிச் செல்ல சொன்னார். சில நேரங்களில் நாம் நம் எதிர்பார்ப்புக்கு மாறான வழியில் நடக்க வேண்டும். 4, தேவன் நம்முடைய எதிர்காலத்தை ஆசீர்வதிக்கிறார். இஸ்மவேலை பற்றிய வாக்குத்தத்தம் போல தேவன் நம் எதிர்காலத்தையும் மகிமையால் நிரப்புவார். 5, நம்மால் எதுவும் காண முடியாத போது தேவனே வழியை திறக்கிறார். ஆகாருக்கு தண்ணீர் இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் தேவன் அவளுடைய கண்களை திறந்து நீரூற்றை காட்டினார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் வழியை காண்பிப்பார். 6. தேவன் எப்போதும் நம்மோடு இருக்கிறார். பாலைவனத்திலும் துன்பத்திலும் தனிமையிலும் யார் மறந்தாலும் தேவன் ஆகாரோடு இருந்தார். நம்முடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் அவர் நம்மோடு இருப்பார். ஆகாரின் கர்த்தர் நம்மையும் காண்கிறார். ஆமேன்.